My dear friends, நான் உங்க சிவன்யா. இன்னைக்கு என்ன கதை பார்க்க போறோம் தெரியுமா? வேடனும் புறாவும். வாங்க பார்க்கலாம். ஒரு ஊர்ல அழகான காடு இருந்துச்சாம். அந்த காட்டுல நிறைய புறாக்கள் இருந்துச்சாம். இங்க நிறைய புறாக்கள் இருக்கே அப்படின்னு அங்க ஒரு வலைய போட்டு அதுக்கு மேல தீனிய போட்டு விரிச்சு வச்சிருந்தானா. சரி, புறா வந்து மாட்டட்டும், அது வரைக்கும் நம்ம இந்த மரத்தடியில தூங்கிட்டு இருப்போம் அப்படின்னு உட்கார்ந்துருந்தானா. அங்க ஒரு ஆறு இருந்துச்சாம். அந்த ஆத்துல ஒரு எறும்பு தண்ணில விழுந்து தண்ணி போற வேகத்திலேயே போயிட்டு இருந்துச்சாம். அப்போ அங்க ஒரு புறா எறும்பு தண்ணியில தவிச்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு ஒரு இலைய பிச்சு தண்ணியில போட்டுச்சான். உடனே அந்த எறும்பு அந்த இலை மேல ஏறி உட்காந்து அந்த இலையிலேயே அப்படியே தண்ணியிலேயே மிதந்து வந்து புறாக்கு நன்றி சொல்லிட்டு போயிடுச்சான். அப்போ அந்த வழியா பறந்து வந்த புறா கீழே தீனி இருக்கிறத பார்த்து கீழே இறங்கி வேடன் விரிச்சு வச்சிருந்த அந்த வலையில மாட்டிக்கிச்சு. அச்சச்சோ, இப்படி மாட்டிக்கிட்டோமே, வீட்டில் தேடுவாங்களே, இப்போ என்ன பண்றது அப்படின்னு புலம்பிட்டு இருந்துச்சு. புலம்பிட்டு இருந்தப்போ எலி வந்து, என்ன ஆச்சு புறாவே, நீ எப்படி மாட்டின இந்த வலையில அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு அந்த புறா, நான் வீட்டுக்கு போயிட்டு இருந்தப்போ கீழே நிறைய உணவு இருந்ததை பார்த்து அதை கொஞ்சம் வீட்டுக்கு எடுத்துட்டு போலாம்னு கீழே வந்தேன். வேடன் விரிச்ச வலை தெரியாம மாட்டிக்கிட்டேன் எலியே அப்படின்னு சொல்லிச்சான். ஓ அப்படியா, இரு இரு, நான் உனக்கு உதவி பண்றேன், நான் போய் என்னோட நண்பர்களை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு எலி. அப்போ அந்த வழியா எறும்பு இருந்துச்சு. எல்லாரும் எங்க போறீங்க அப்படின்னு எலிய பார்த்து எறும்பு கேட்டுச்சு. அதுக்கு அந்த எலி, புறாவை காப்பாத்த போறோம்னு சொல்லுச்சு. ஓ அப்படியா, இருங்க நானும் வரேன் அப்படின்னு எல்லாம் புறாவை காப்பாத்துறதுக்காக போச்சுங்க. ஒரு பக்கம் எலி, எலியோட நண்பர்கள் எல்லாம் வலைய கடிச்சு கடிச்சு துப்புச்சுங்க. வேடன் மரத்துக்கு கீழே தூங்கிட்டு இருந்தானா, அவன் கிட்ட போயிட்டு அவன் காலை கடிச்சிருச்சுங்க. அவன் காலை கடிச்சதும் வலைய கீழே விட்டுட்டான். அதுக்கப்புறம் எல்லா புறாவும் பறந்து போயிடுச்சுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையில என்ன சொல்றாங்கன்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணா நாளைக்கு நமக்கு ஆபத்து வரப்போ உதவி பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க. இன்னைக்கு கதை அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.